World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இவர் தன்னுடைய பள்ளி கல்வியை தேவக்கோட்டை ஸ்ரீனிவாச நடுநிலை பள்ளியிலும் புனித வளனார் மேல்நிலைப் பள்ளி கடலூரிலும் பயின்றார். இவருடைய முதற் படமான கேளடி கண்மணி சினிமா ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. எஸ்பி பாலசுப்ரமணியா ஐயா நடித்த இந்த படம் திரையரங்குகளில் இருநூற்றி எண்பத்தைந்து நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. தமிழ் திரையுலகில் வெளிவந்த சிறந்த படங்களில் ஒன்றாக கேளடி கண்மணி திரைப்படம் கருதப்படுகிறது. நமது சஷ்டி குழுமத்தின் ஐம்பெரும் விழாவிற்கு வருகை தந்துள்ள இயக்குனர் திரு வசந்த் ஐயா அவர்களை சஷ்டி குழுமம் வரவேற்பதில் பெருமை கொள்கிறது.
இயக்குனர் வசந்த் ஒரு மௌன கலைஞனின் இசை போன்ற பயணம். தமிழ் சினிமாவின் கலை வானிலையில் ஓர் மென்மையான ஒளிக்கீற்றாக கம்பீரமாக திகழ்கிறார் இயக்குனர் வசந்த். நேர்த்தியான காட்சிகள், உணர்வு மிக்க கதைகள், மனித மனத்தின் மௌனங்களை மொழிபெயர்க்கும் வசூல்கள், இவை அனைத்தும் அவரின் படைப்புகளின் அடையாளமாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து டிசம்பர் பதினான்காம் தேதி தேவக்கோட்டையில் பிறந்தார் வசந்த். பத்திரிகை துறையில் சிறு கதைகள் எழுதுவதில் தனது ஆரம்ப காலத்தை கழித்தவர். பின்னர் தமிழ் திரையுலகின் தொன்மையான கலை விழிப்புடன் கூடிய இயக்குனர் திரு கே பாலச்சந்தர் அவர்களுக்கு உதவியாளராக பதினெட்டு படங்களில் பணியாற்றினார். அவர் இயக்குனர் வசந்தை பற்றி மிகவும் பெருமிதத்துடன் இவர் என் ஆசை நாயகன் என கூறி பாராட்டினார். இந்த ஒருவரி இயக்குனர் வசந்தின் கலையை ஒரு வட்டாரத்தில் கொண்டு வரும் சக்தி வாய்ந்த அறிக்கையாக இருந்தது. திரைப்படங்கள் உணர்வின் கலை நுட்பங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கேளடி கண்மணி திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். அதன் பின் வந்த ஒவ்வொரு படமும் அவரின் கலை கருத்தின் உயர்தர சான்றாக இருக்கின்றது. நீ பாதி நான் பாதி, காதலின் பசுமை, ஆசை, காதலின் உருக்கமும் துன்பமும், நேருக்கு நேர், நேர்மையின் எதிரொலி, பூவெல்லாம் கேட்டுப்பார், குடும்பமும் பெண்ணுரிமையும், அப்பு, நகைச்சுவை கூடிய நம்மாழ்வாரின் மடல், ரிதம், பஞ்சபூதங்களின் இசைத்திரை, ஏய் நீ ரொம்ப அழகா இருக்க, இளமையின் எதிரொலி, சத்தம் போடாதே, காதலின் அமைதி பயணம், மூன்று பேர் மூன்று காதல், விதிவிலக்கான காதல் விதிகள், சிவரஞ்சனியும் இன்னும் சில பெண்களும், பெண்களின் மௌனங்களை களையும் ஓர் ஒளி. அவரது படைப்புகளுக்கு கிடைத்த விருதுகள் ஏராளம். தேசிய விருதுக்கு தகுதியான படைப்புகளை படைக்கும் ஒரு அற்புதமான படைப்பாளி. ரிதம் திரைப்படத்தில் ஐம்பூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாடலாக உருவெடுத்து அவரது ஆன்மீக அறிவியலின் வெளிப்பாடு. பெண்களின் மனதை கவர்ந்த ஒரு இயக்குனர் சிவரஞ்சனியும் இன்னும் சில பெண்களும். இந்த திரைப்படம் மூன்று பெண்களின் வாழ்க்கையை மிக நுணுக்கமாக காட்சிப்படுத்தியது. அவர்களின் மௌனங்களை ஒளி செய்யும் திறன் வசந்த் படைப்புகளின் தனித்துவம். இயக்குனர் வசந்த் வெறும் இயக்குனர் அல்ல, அவர் ஓர் உணர்வு வாசகர், மௌனத்தையே இசையாக்கும் ஒரு கலைஞர். இயக்குனர் சிகரத்துடைய ஆசை நாயகன். அவர் இயக்கிய ஒவ்வொரு படமும் ஒரு கவிதை. அவர் படைத்த ஒவ்வொரு காட்சியும் நம் வாழ்க்கையின் யதார்த்தம். எங்கள் குருஜி விடிஆர் அவர்களின் வாழ்வியல் பரிகார புத்தகத்தை சஷ்டி குழுமம் ஐம்பெரும் விழாவில் வெளியிட வருகை புரிந்துள்ள தங்களை வரவேற்பதில் சஷ்டி குழுமத்தினர் பெருமை அடைகிறோம்.
பெண்தானே ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே, நீ கேட்டால் சொல்வேனே.
நம்முடைய சஷ்டி குழுமத்தின் ஐம்பெரும் விழாவிற்கு திரைப்படத்துறையைச் சேர்ந்த இயக்குனர் வசந்தையா அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். இருக்கிற டைரக்டர்ஸ்லேயே ஒரு மிகச்சிறந்த படைப்பாளின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவர் எடுத்த ரிதம் படம் எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஜோதிடத்தில் ஃபைவ் எலிமெண்ட்ஸை பற்றி நான் கிளாஸ் எடுத்திருப்பேன், பஞ்சபூத தத்துவங்கள், பஞ்சபூத பரிகாரங்கள்னு. ஜோதிடத்தை சினிமாக்குள்ளே பஞ்சபூதத்தோட கனெக்ட் பண்ணி அந்த படத்தில் அஞ்சு பாட்டு கேட்டிங்கன்னா அஞ்சு பாட்டுமே ஒவ்வொரு தத்துவத்தை குறிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த இடத்துல தான் ஐயாவுடைய தீவிர ரசிகனான பஞ்சபூதத்தையே அவர் பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மிக சிறப்பான முறையில் கொண்டு வந்திருப்பார். அது எல்லாரும் கேட்டிருப்பீங்க, ஆனால் இந்த ஆங்கிளில் கேட்டிருக்க மாட்டீங்க. ஃபைவ் எலிமெண்ட்ஸும் அந்த சாங்ஸில் இருக்கும். இப்போ நதியே நதியேன்னு ஒரு பிஜிஎம் போட்டோம், அது வந்து வாட்டர் எலிமெண்ட். தீன்னு ஒரு சாங் வரும், அது ஃபயர் எலிமெண்ட். இப்படி எல்லாமே அந்த பஞ்சபூதங்களும் அந்த சாங்ஸில் இருக்கும். அவ்வளோ சிறப்பான ஒரு படைப்பை நமக்காக அளித்த வசந்தையா அவர்களுக்கு நம்முடைய பிரபஞ்ச குழுவின் சார்பாகவும் சஷ்டி குழுமத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். இப்போ ஐயா அவர்கள் நான் எழுதிய வாழ்வியல் பரிகார புத்தகத்தை வெளியிட வருகை புரிந்துள்ளார். வாழ்வியல் பரிகாரத்தை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். செலவில்லாமல் ரொம்ப எளிமையாக வீட்டிலேருந்தே வாழ்வியலோட எப்படி பரிகாரம் பண்ணுறது, வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய தினசரி ஆக்டிவிட்டீஸ்லேயே எப்படி பரிகாரம் பண்ணுறது, வீட்டில் இருக்கிற கண்ணாடியை மாற்றுங்க, உங்கள் ஹேர் ஸ்டைலை மாற்றுங்க, வீட்டில் செப்பல் இருந்தால் அதை தூக்கி போட்டு புதுசாக போடுங்க அப்படின்னு நிறையா சொல்லியிருப்பேன். அதையெல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக எழுதியிருக்கேன். கடந்த ஒரு பத்து வருட அனுபவத்தோடைய ஆராய்ச்சியை வைத்து இந்த புத்தகம் எழுதப்பட்டுள்ளது. அதை ஐயா அவர்கள் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதில் எனக்கு என்ன ஒரு பெருமைனா, சாரை பற்றி டேரக்டராக மட்டும்தான் அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு சில நபர்களுக்கு சாரோடைய நிறைய ஒரு குட் விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு வருஷமும் நேஷ்னல் அவார்டு நடக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலிமா நேஷ்னல் அவார்ட்ஸ் கொடுப்பாங்க. சினிமா துறையில் எந்த படம், என்ன பாட்டு, என்ன நடிகர்கள், இந்த மாதிரி நிறையா ஒவ்வொருத்தவங்களும் போய் நம்முடைய president of president of India ஜனாதிபதி கையில் வாங்குவாங்க. அந்த அவார்ட்ஸை சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டியோட சேர்மேனே நம்முடைய வசந்த் சார் தான். ஸோ அப்போ அவர் வெறும் படைப்பாளி மட்டும் இல்லை, பல படைப்புகளை பார்த்து எந்த படைப்பு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல நம்முடைய வசந்த் சார் இருக்கார். அவ்வளோ பெருமிதம் வாய்ந்த வசந்தையா அவர்கள் பல்வேறு பணிகளுக்கிடையில் என்னுடைய அழைப்புதலை ஏற்று சஷ்டி குழுமத்தினுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ளார். அதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றியை நம்முடைய குழுமத்தின் சார்பாக ஐயா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வு.
தற்போது பல நடிகர்களின் வாழ்வில் வசந்தத்தை உருவாக்கிய இயக்குனர் திரு வசந்த் அவர்கள் நம்முடைய சிற்றுரையாற்றுவார். இவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் சில ஸ்டார்ஸ் சூர்யா, ஜோதிகா, சிம்ரன் இந்த மாதிரி நிறைய ஸ்டார்களை உருவாக்கியவர். அவர்கள் நட்சத்திரங்களாக ஜொலிக்க அடித்தளமிட்ட வசந்தம் நம்மளுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து நமது குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்களின் வாழ்விலும் நமது வாழ்விலும் புத்தகத்தின் மூலமாக வசந்தத்தை உருவாக்க பல ஜோதிட குருமார்களின் ஆசையோடு அவர் நமக்கு புத்தக வெளியீட்டை இன்று வெளியிட்டிருக்கிறார். அதை நாங்கள் எங்களது பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் பெருமிதத்தோடு பெற்றுக்கொண்டோம். இவர் உருவாக்கிய அனைவருமே இன்று சூப்பர் ஸ்டார், நாங்களும் சூப்பர் ஸ்டார் ஆவோம் என்ற நம்பிக்கையில் அவருடைய சிற்றுரையை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். நன்றி.
அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவம் என்பதை அறிகிலார். யாரும் அன்பே சிவம் என்று அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பே சிவம். எல்லோருக்கும் என் இனிய காலை வணக்கம். உங்கள் எல்லாரோடையும் இந்த நிகழ்ச்சியில் எனக்கு வந்து தினேஷ் வல்லரசு தினேஷ் ராஜாங்கிற தினேஷ் வந்து எனக்கு ஒரு மூணு நாலு வருஷமாக நெருக்கமான பழக்கம். அவருடைய புத்தகத்தை வந்து இந்த வாழ்வியல் பரிகாரம்ங்கிற புத்தகத்தை வந்து உங்கள் கரூரில் வெளியிடுறதுல எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அதோட கூடவே வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளாக அவர் வந்து அத்தனை பேருக்கு தான் கற்றுக்கிட்ட கலையை, அவர் வந்து ஒரு பெஸ்ட்டு டீச்சர். அவர்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருந்தவங்கெல்லாம் நான் சொல்கிறத ஒத்துப்பீங்க. பெஸ்ட்டு டீச்சர்னால் எப்படின்னா குறையே சொல்ல மாட்டார். முதல்ல வந்து யார் பெஸ்ட்டு டீச்சர்னு கேட்டிங்கன்னா யார் லிசனரோ அவங்க தான் பெஸ்ட்டு டீச்சர். லிசனிங் தான் ஒரு விஷயத்தோட உச்சம். ஏன்னா பாதி டைம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எதுக்கு சண்டை நடக்குதுன்னா, இவங்க பேசுகிறத அவங்க கேட்குறதில்ல, அவங்க பேசுகிறத இவங்க கேட்குறதில்ல, ரெண்டு பேரும் ஒரே நேரம் பேசுவாங்க. முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களை நெக்ஸ்ட் டைம் ஹஸ்பண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். யாராவது ஒய்ஃப் திட்டினா அப்படியே பார்த்து சிரிச்சுட்டே இருங்க. ரெண்டு செகண்டில் அவங்க எல்லாத்தையும் திட்டிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பேர் இங்கிலீஷில் வெண்ட்டுன்னு பேர். வெண்ட் அவுட் பண்ணட்டும். வெண்ட் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காது. என்னடா அது இந்த மனுஷன் எவ்வளோ திட்டினாலும் இப்படியே பார்க்குறாரேன்னு. இதை வந்து நான் இல்லை, இது அனுபவத்தில் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கே பாலச்சந்தர் சார்கிட்ட நான் வந்து என்னோடய குருநாதர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது ஒரு பதினெட்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். புது புது அர்த்தங்கள், புன்னகை மன்னன், உன்னால் முடியும் தம்பி, பதினெட்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். டேரக்டர் வந்து ரொம்ப நாளாக என்ன நான் கொஞ்சம் சுற்றி ரெண்டு வார்த்தை பேசிட்டு இதுக்கு வரேன். த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் எனக்கு ஒன்றும் இல்லை, இவங்களுக்கு மக்களுக்கு இதை ஷேர் பண்ணணும் தான். அதாவது என்னென்னா, ஒரு டைரக்டருக்கு வந்து அப்போல்லாம் வந்து நான் சொல்கிறது எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ் அந்த பீரியட்லலாம் டைரக்டருக்குன்னு ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்லாம் இருக்க மாட்டாங்க. இப்போல்லாம் வந்து அந்த செட்டுக்கு வர்ற அத்தனை பேருக்கும் ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட் இருக்காங்க. நடிகர் நடிகைகளை தாண்டி அத்தனை கேரவேன் நிற்கிது. அப்போல்லாம் கேரவேனும் கிடையாது. அப்போ சினிமா அப்படி தான் இருந்தது. ஆனாலும் இவரோட ஓன் கம்பெனி, அவர் வந்து ஒரு அறுபதை தொட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ அறுபது வயசில் கே பாலச்சந்தர் சார் ஒரு ஷூட்டிங்க்கு போகிற போது, அதுவும் குற்றாலம் மாதிரி ஒரு ஊருக்கு போகும்போது, அவர் வந்து ரொம்ப வேகமாக இருப்பார். உங்களுக்கே தெரியும், பாலச்சந்தர் சார்னாலே வேகம்தான். நடக்கவே மாட்டார், தாவித்தான் போவார், குதிச்சு தான் போவார், அப்படியே ஃபயர் தான் அவர், சிங்கம் மாதிரி தான் இருப்பார். அது குற்றால மாதிரியான இடங்கள்ல அவர் அந்த மாதிரி போகிற போது நிறைய பாறை இருக்கும், நிறைய தண்ணி அருவி ஓடிக்கிட்டு இருக்கும். எங்கேயாவது அவர் தடுக்கி கிடுக்கி பெரியவர் விழுந்துடக்கூடாது, இவங்கெல்லாம் அவரை பெரியவர் நினச்சி அவங்க ஃபேமிலி ஆட்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க, அவர் கீழே கீழே விழுந்துடக்கூடாது, அவருக்கு உதவியாக இருக்கட்டும், ரொம்ப வேகமாக இப்படி இப்படி தாண்டி போகிறாரேன்னு ஒரு அசிஸ்டண்ட்டை கொண்டு வந்து அவருக்கு வச்சாங்க, பர்சனல் அசிஸ்டண்ட்டு. அவர் பேர் சுகுமார். அவரை பற்றி நான் ரிதம் படத்தில் ஒரு டயலாக் எழுதியிருப்பேன், அதை தான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த சுகுமாருங்கிறவர் மாதிரி ஒரு அசிஸ்டண்ட்டை என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. ஒருத்தருக்கு ஒரு அசிஸ்டண்ட்னா நீங்கள் எப்படி கேள்விப்படுவீங்க? இவ்வளோ பெரிய இயக்குனர் பாலச்சந்தர் சாருக்கு சேர் போடுவார். இந்த அசிஸ்டண்ட் எப்படி போடுவார்னா, சேரை கொண்டு போய் அவர் காலிலே இடிக்கிற மாதிரி போடுவார். டைரக்டர் வந்து என்னன்னு திரும்பி பார்த்தா தான் அது சேருன்னே தெரியும். அந்த பையனுக்கு பயமே கிடையாது. மொத்த இண்டஸ்ட்ரியும் பயப்படும் டைரக்டருக்கு. அது என்னவோ அந்த சுகுமாருக்கு டைரக்டர்கிட்ட பயமே கிடையாது. ஏன் பயம் கிடையாதுன்னா, டைரக்டர் என்ன திட்டினாலும் இப்படியே அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பான். டைரக்டரே அவனை திட்டி திட்டி டயர்ட் ஆகிடுவார். அவர் சிரிக்கிறத பார்த்து அவருக்கு அவனால் மேலே அவரால் அவனை திட்டவே முடியாது. இந்த தாண்டி தாண்டி போகிற போது அவர் வந்து கீழே கீழே விழுந்துடக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனையை பற்றி சொன்னேன்ல, இந்த சுகுமார் வந்தப்புறம் அந்த பிரச்சனையே இல்லை, கம்ப்ளீட்டாக சால்வ் ஆயிடுச்சு. டைரக்டர் எங்கே போனாலும் முதல்ல பாறையை தாண்டி டைரக்டர் போயிடுவார். போயிட்டு கை கொடுத்து சுகுமாரை பத்திரமா கூட்டிகிட்டு போயிடுவார் எங்கே போனாலும். ஏன்னா டைரக்டர்லாம் யாரும் கூட்டிகிட்டு போக முடியாது, டைரக்டர் தான் சுகுமாரை பார்த்துக்கிட்டார், சுகுமார் டைரக்டரை பார்த்துக்கல. அவன் வந்து இந்த மாதிரி சிரித்து சிரித்து எது திட்டினாலும் சிரிக்கிறத பார்த்து தான் அந்த வாழ்வியல் தத்துவத்தையே நான் கற்றுக்கிட்டேன். நான் அவனை பார்த்து அப்போவே ஒரு ஜோக் சொல்வேன் டைரக்டர்கிட்ட, சார் இவன் என்ன சார் நீங்கள் என்ன திட்டினாலும் நூறுரூவா கொடுக்குற மாதிரி சிரிக்கிறான். இதை தான் நான் ரிதம் படத்தில் டயலாகாக வச்சுருந்தேன். இதைத்தான் இங்கே இருக்கிற சில என்னுடைய ரொம்ப திட்டு வாங்கி பாவம் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஐடியாவாக சொல்கிறேன். திட்டும்போது வெண்ட்டு விட்டுருங்க, அவங்க வெண்ட்டு ஆகட்டும், அவங்க கொஞ்ச நேரம் கோச்சிட்டாங்கன்னா அதை விட்டுருவாங்க அப்படின்னு ஒரு திடீர்னு இந்த டாபிக் ஐடியாவே இல்லாமல் இதுக்குள்ளே வந்துட்டேன். இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். சரி, எனக்கு வந்து தினேஷுங்கிறவர் வந்து ரொம்ப கூப்பிட்டுக்கலாமா, பக்கத்தில் வச்சுக்கலாமா? எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு தினேஷ் வந்து மேன் ஆஃப் குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சி ஒரு தன்மையாக பேசுகிறது. அடுத்தது கண்டிப்பாக முக்கியமான விஷயம் உண்மையாக பேசுகிறது. அதை ஸ்ட்ரைட்டாக இது இது நடக்கும்னா நடக்கும்பார், நடக்காதுன்னா நடக்காதும்பார். அது உண்மையாகவும் பேசி அதை தன்மையாகவும் பேசி ரொம்ப பதில் சொல்லாமல் இருந்தாருனாலே அதை நம்ம புரிஞ்சிக்கலாம். அந்த மாதிரியான சில கிரேட் குவாலிட்டிஸ் இருக்கிறவர். அவருக்கு வந்து நான் பார்த்த போதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு இடது கை ஒரு வலது கை இருந்தது. என்னடா அது அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லையா? கல்யாணம் ஒன்று ஆச்சு, ஐயோயோ ரெண்டு வலது கை ரெண்டு இடது கை. அந்த திவ்யாங்கிறவங்க சீரியஸ்லி I'm telling, அதாவது வந்து is very blessed. நான் ரொம்ப திஷ்டிலாம் படாமல் இருக்கிறதுக்காக சொல்கிறேன். They are great couple and ப்ரொஃபஷன்லேயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக அவங்கள வந்து ஆசீர்வாதம் மாதிரி, உங்களோட ஒரு ரெண்டு மூணு வயசு பெரியவனாக இருக்க மாட்டேன், அதனால் நான் ரொம்ப ஹாப்பியாக ஆசீர்வாதம் பண்ணுறேன். Is a great man. Super விஷயங்களை ரொம்ப அழகாக உங் அவர் கற்றுக்கிட்ட கலையை இவ்வளோ பேருக்கு இவ்வளோ சிறப்பாக அதை பண்ணி இந்த சஷ்டி குழுமம் சார்பாக இன்றைக்கி இந்த அஞ்சாவது ஆண்டு விழா நடக்குது. அதில் இவ்வளோ அழகாக ஒரு வாழ்வியல் பரிகாரம்னு ஒரு புக்கை எழுதியிருக்காரு. ஒரே வரியில் அந்த புஸ்தகத்தை பற்றி என்ன சொல்லலான்னு கேட்டேன். அதான் தினேஷ், சிம்பிள் ரெமடிஸ் சார் அப்படின்னாரு. எவ்வளோ அந்த அந்த வார்த்தையே எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். ஏன்னா எல்லாருக்கும் என்ன வேணும்? ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் வேணும். ஸோ அந்த சொல்யூஷன்ஸை அவ்வளோ அழகாக வாழ்வியல் பரிகாரம்ங்கிற இந்த புக்கில் சிம்பிள் ரெமடிஸில் சொல்லியிருக்காரு. அது ரொம்ப எஃபெக்டிவ்னு அதை அனுபவிச்சவங்கெல்லாம் சொல்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த புஸ்தகத்தை வாங்குங்க. இந்த புஸ்தகம் மட்டும் இல்லை, இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கிற எல்லா புக்கையும் வாங்கி படிங்க. இவ்வளவு சிறப்பு விருந்தினர்களை கூட்டிகிட்டு வந்து பூர்ண கும்பம் மேலதாளம்னா எனக்கு வந்து இந்த வயசுலேயும் இவ்வளோ பப்ளிக்காக வெக்கப்பட்டுட்டே உள்ளே வர்ற லெவலுக்கு ஒரு லூட்டி அடிச்சிட்டாங்க. பிரம்மாண்டமான விழா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏதாவது இது சம்மந்தமாக ஒரு கருத்து சொல்லணும்ல, ஒரே ஒரு வரி சொல்லிட்டு போகிறேன். வாழ்க்கைங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கை. எதையாவது நம்புங்க. நீங்கள் இங்கே இருக்கிற இடத்துல இருக்கு எதையுமே நம் நான் நம்பிக்கைன்னு சொல்கிற போது புரிஞ்சு கை தட்டினவங்க அத்தனை பேர் மேலேயும் எனக்கு சந்தேகம் உண்டு. ஏன் தெரியுமா? நம்மளோட ஹியூமன் டிசைன் அப்படி. நம்புறது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் நம்பாமல் இருப்போம். ஆமாவா இல்லையா? கடவுளை நம்புகிறோம்போம், காரியம் நடந்தால் நம்புவோம், நம்ப நடக்கலை இந்த கடவுளே இப்படி தான் வேஸ்ட். அவரை கும்பிட்டு எத்தனை கோயிலுக்கு போனேன்னு உடனே ஒரு கம்ப்ளைண்ட் புகார் அவர் மேலே வாசிச்சிருவோம். நீங்கள் பாருங்களேன், நிறைய பேர் இருப்பாங்க, ஏடிஎம்க்கு போனால் காலியாக இருக்கும், உடனே பணத்தை எடுத்துன்னு வந்துடுவாங்க. நான் போனால் மட்டும் பத்து பேர் நிற்பாயா அப்படின்னு ஒரு நம்பிக்கையின்மை. எதை எடு நம்பிக்கைங்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா நூறு பர்சன்ட் இருந்தால் தான் அதை நான் நம்பிக்கையுமே. தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது எத்தனை ஒம்பது இருந்தாலும் அது நம்பிக்கை கிடையாது. நூறு பர்சன்ட் நீங்கள் எது நம்புறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். இந்த புத்தகம் உட்பட தினேஷ் உட்பட நம்புங்கள், நம்பிக்கை தான் வாழ்க்கை. Thank you, thanks for calling me.
மிக்க நன்றி சார். எங்களை வாழ்த்தி பெருமை சேர்த்தார். இப்போது அவரை எங்களது குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் வரவேற்று பாராட்டும் தந்து பெருமை சேர்ப்பார். நன்றி.
எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண் வாசம் மாறாத தங்க கட்டி. எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண் வாசம் மாறாத தங்க கட்டி. அன்புக்கு தாயது பச்சை புள்ள, நெஞ்சுக்குள்ள ஒரு அச்சம் இல்ல, பாசத்தில் கட்டி வச்ச வாசம் இல்ல, பாராட்டி பூமால போடு உள்ள.
அதாவது வருங்கால இளம் தலைமுறை இயக்குனர் ராகுல் விஸ்வநாதன் அவர்கள் புகழ்பெற்ற இயக்குனர் திரு வசந்த் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு சிறப்பிக்கிறார். அவர் எங்களது பிரபஞ்ச குழுவின் பொருளாளரின் அன்பு மகன், எங்களது தவப்புதல்வன், வருங்கால டைரக்டர் ராகுல் விஸ்வநாத் அவர்களுக்கு உங்கள் பெருத்த கரகோஷத்துடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. நமது சஷ்டி குடும்ப விழாவிற்கு வருகை புரிந்த கோவையிலிருந்து வருகை புரிந்த தேவேந்திரன் குழுமத்தை சார்ந்த திருமதி சாந்தி அவர்களை புத்தக வெளியீடு விழாவிற்காக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இப்போது அவர்களுக்கான காணொளி, ரத்னமாலா அவர்களின் காணொளி.
தை மாத சுடர் மலர்ந்து சதயம் நட்சத்திரம் புனைந்த தருணம். மகர லக்னத்தில் பிறந்தவர் மண்ணில் ஓர் மங்கைய கரசி ரத்தினமாலா அவர்கள். அம்மாவைப் போலவே ஆலோசனை தரும், நண்பர்கள் போலவே நம்பிக்கை தரும், தெய்வம் போலவே தன்னலமற்ற சேவையை நாம் அவரிடம் காண்கிறோம். சிறந்த செயலில் சிகரம் தொடும், அன்பின் கரங்களில் ஒளி தரும், சமூக சேவையில் சுடர் ஒளி வீசும் ரத்தினமாலா அவர்கள் நம் நெஞ்சங்களில் நிறைந்திருக்கிறார்கள். நிலக்கரி சுரங்கத்தின் ஆழத்திலும் பிளாஸ்டிக்கின் பன்முக வளர்ச்சியிலும் அவர்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் நூறாயிரம் குடும்பங்கள் வாழ்வு கண்டதாம். ஐந்து ரூபாய் உணவு ஒரு புரட்சி. பசியின்று வந்துவிட்டால் கருணை ஊற்றும் கரம். தேவேந்திர அறக்கட்டளை வழியாக வாழ்வதற்கு வழியின்றி வாடும் உள்ளங்களுக்கு வாழ்நாள் நம்பிக்கை ஊட்டியவர். மருத்துவம், கல்வி எதிலும் குறைவில்லை. தன்னலமில்லா சேவையின் சிகரம் நம் ரத்தினமாலா அவர்கள்தான். வாழ்வின் வெற்றிகள் வீர வணக்கம் கொடுக்க மௌனத்தில் பலர் வணங்குகின்றனர். ஒளியாய் கதிர்வீசும் உங்கள் வழியில் உருவாகட்டும் ஆயிரம் ஆசைகளின் அரண்மனை. எங்கள் குருஜி விடிஆர் அவர்களின் கரியர் அஸ்ட்ராலஜி புத்தகத்தை சஷ்டி குழுமம் ஐம்பெரும் விழாவில் வெளியிட வருகை புரிந்துள்ள தங்களை வரவேற்பதில் சஷ்டி குழுமத்தினர் பெருமை அடைகிறோம்.
அதாவது மோதிர கையால் குட்டுப்பட்டுட்டா ஒரு கேரியரில் நல்லா வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வசந்த் சார் வந்து ஒரு கிரெடிட் கொடுத்துருக்காருங்க. அவருக்கு காணொளி தயாரித்த அந்த காணொளி தயாரித்த அந்த வேர்ட்ஸ் எல்லாம் போட்டதங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு நான் தெரிவிக்காமல் வந்துட்டேன். நீங்களே தெரிவிச்சிருந்தாங்க. அது யாரும் இல்லாத நான் தான். எனக்கு நானே கிரெடிட் என்னோடய ஃபேவரட் டைரக்டர் மூலமாக கிடச்சிருச்சு. Thank you sir, thank you so much our team. எங்களது பிரபஞ்ச குழு அறக்கட்டளை துணைத் தலைவர் திருப்பதி ராஜா அவர்களை வரவேற்கிறோம். தற்போது தேவேந்திரன் குழுமத்தின் சார்பாக திருமதி சாந்தி அவர்கள் கேரியர் அஸ்ட்ராலஜி என்ற புத்தகத்தை வெளியிடுவார். இதில் பெருமை என்னவென்றால் தேவேந்திரன் குழுமம் கோவை மாநகரின் ஒரு ஹார்ட்டுன்னே சொல்லலாம். அந்த கேரியர் அஸ்ட்ராலஜி என்பது ஒரு மனிதனின் கேரியரை எவ்வாறு கொண்டு போகும் என்பதற்காக நமது குருஜி அவர்கள் தயாரித்த புத்தகம். அந்த புத்தகத்தை தேவேந்திரன் குழுமத்தின் சார்பாக வெளியிடுவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். இப்போது புத்தக வெளியீட்டு விழா உங்கள் கரகோஷத்துடன். நன்றி. தற்போது திருமதி சாந்தி அவர்கள் நம்மிடையே ஒரு சில வார்த்தைகள் பேசுவார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட கடவுள்களுக்கு என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சொல்வது என்றதால் அது சாதாரண விஷயம் அல்ல. கடவுளின் பரிபூர்ண அருள் இருந்தால் மட்டுமே அனைவரின் வாழ்க்கைகளை அறிந்து கொள்ள முடியும். ஸோ எனவே இங்கே கடவுள் அருள் பெற்றிருந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. இந்த வாய்ப்பினை தந்ததற்காக நன்றி.
தற்போது திருமதி சாந்தி அவர்களுக்கு சிறப்பு செய்விக்கப்படுகிறது நம் சஷ்டிக் குழுமம் சார்பாக.
இப்போது நம்முடைய சஷ்டி குழுமத்தின் ஐம்பெரும் விழாவில் இரண்டு புத்தகங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். வாழ்வியல் பரிகாரம் மற்றும் கேரியர் அஸ்ட்ராலஜி. இது ரெண்டுமே ஒருத்தங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க பரிகாரம் தேடி போகும்போது நம்ம வந்து பரிகாரத்துக்கே ஒரு பணம் வாங்கினோன்னா நானே கஷ்டத்தில் வரேன் சார், எங்கிட்ட நீங்கள் பணம் கேட்குறீங்க அப்படின்றவாங்க. சரி, அப்போ பணம் இல்லாமல் செலவில்லாமல் சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு என்ன எப்படி பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி, அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி, இதனுடைய வெளிப்பாடு தான் நான் எழுதின வாழ்வியல் பரிகார புத்தகம். இது ஒரு விஷயம். இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, பரிகாரங்களில் நிறையா முறைகள் இருக்குது. ஆன்மீக பரிகாரம், கோயில் பரிகாரம், அந்த மாதிரி நிறையா பரிகாரம் பண்ணுறோம். நிறையா பரிகாரம் பண்ணும்போது நம்ம நிறைய பேர் கோயிலுக்கு போக சொல்கிறோம். நிறைய கோயில் லிஸ்ட் நம்ம கொடுக்குறோம். அப்படி கோயில் லிஸ்ட்டு கொடுக்கும் பொழுது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள்லாம், நாங்கள் எப்படி சார் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறது, நாங்கள் யூஎஸில் இருக்கோம், லண்டனில் இருக்கோம், யூகேல இருக்கோம், இந்த மாதிரி இருக்கும்போது எப்படி நாங்கள் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ண முடியும்? அப்போ இங்கேருந்தே எங்கள் வாழ்க்கையோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு செய் சரி செஞ்சு சரி சரி செய்து கொள்வதற்கு ஏதாவது சிம்பிளாக பரிகாரம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்க ஆரம்பித்ததுனால அதன் மூலமாக அங்கிருந்து தான் என்னோடய ஆராய்ச்சி தொடங்கினேன் இந்த வாழ்வியல் பரிகாரத்தை பற்றி. ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்ல போனால், சனிக்கு எது சேர்க்கை, அதுக்கு ஒரு கோயில் பரிகாரம் சொல்கிறோம். கோயிலுக்கு போக முடியல, அதுக்கு சிம்பிளான பரிகாரம் என்னென்னா, ப்ளூ கலரில் ஒரு டெடி பியரை வாங்கி பெட்ரூமில் வச்சுட்டா சனிக்கேது சேர்க்கை வேலை செய்யாது. இதான் வாழ்வியல் பரிகாரம். அப்போ எந்த ஊரில் வேணாலும் டெடி பியர் கிடைக்கும், எந்த நாட்டை சார்ந்தவர்களும் அதை வாங்கி வைக்க முடியும், அவங்க கோயிலுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை, எளிமையான பரிகாரங்களை உங்களுக்கு தொகுத்து கிட்டத்தட்ட அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஒரு மினிமமாக ஒரு ஆயிரம் பரிகாரங்களுக்கு மேலே வாழ்வியல் பரிகாரம் இருக்கும். தாந்திரிக ரீதியாக எப்படி பரிகாரங்கள் எடுக்கிறது, அனுபவ ரீதியாக ஒத்து வரக்கூடிய பரிகாரங்கள் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொகுத்து அந்த புக்கில் வந்து கொடுத்துருக்கேன். அதை வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். ஸோ அந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பப்ளிகேஷன் ஸ்டாலில் வந்து கிடைக்கும். இங்கே மண்டபத்துக்குள்ளவே பப்ளிகேஷன் ஸ்டால் போட்டிருக்கும், அதில் அந்த புத்தகம் கிடைக்கும். அதில் வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். ஸ்டால் நம்பர் அஞ்சு, அஞ்சாம் நம்பர் ஸ்டாலில் இந்த ரெண்டு புத்தகமே கிடைக்கும். ஸோ இன்றைக்கி என்ன ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோன்னா, இந்த ரெண்டு நாளில் அந்த புத்தகம் யார் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. நீங்கள் தாராளமாக அந்த புத்தகத்தை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த அருமையான தருணத்தில் நம்மளுடைய வாழ்வியல் பரிகார புத்தகத்தை டைரக்டர் வசந்த் சார் அவர்களும், கேரியர் அஸ்ட்ராலஜி புத்தகத்தை தேவேந்திரன் குழுமத்தை சார்ந்த சாந்தி மேடம் அவர்களும் நமக்காக வெளியீடு செய்து சிறப்பு செய்துள்ளார்கள். அவர்களுக்கு நம்முடைய சஷ்டி குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.